Hi viewers, welcome to Tamil Siddha Cure channel. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து ஒரு வாரம் வந்து நமக்கு உலக தாய்ப்பால் தினத்தை கொண்டாடிட்டு இருக்கோம் இல்லையா? உலகம் முழுவதும் உலக தாய்ப்பால் தினத்தை கொண்டாடிட்டு இருக்கோம். தாய்ப்பால் வந்து ஒவ்வொரு குழந்தைக்கும் வந்து நம்ம கண்டிப்பாக கொடுத்தே ஆகணுங்க. அதாவது நாம் மனிதனாக பிறந்த உடனேயே அவனுக்கு முதல் உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் தான். அந்த தாய்ப்பாலில் வந்து ஏகப்பட்ட சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. அதில் நீர்ச்சத்துலேருந்து உயிர்ச்சத்துலேருந்து அமினோ ஆசிட்ஸ், மினரல்ஸ் எல்லாமே அதில் அடங்கியிருக்கிறதுனால குழந்தைக்கு வந்து நல்ல ஒரு எதிர்ப்பு சக்தியாக செயல்படுது. அதாவது தாய்ப்பால் வந்து முதல் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதை கொலஸ்ட்ரம் சொல்லக்கூடிய ஒரு மஞ்சள் நிற திரவம் வரும். அதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் உடனேயே தாய்ப்பால் கொடுத்தோம்னா நான் குழந்தைங்களுக்கு வந்து எல்லா விதமான எதிர்ப்பு சக்திகள் வந்து உருவாகி அந்த குழந்தைய வந்து நோய் எதிர்ப்பு சக்தி, நோய்கள்லேருந்து தன்னை பாதுகாக்கக்கூடிய திறம் வந்து அந்த குழந்தைக்கு நல்லாவே கிடைக்கும். நம்ம வீட்டிலையே தாய்ப்பால் அதிகமாக்குறதுக்கு என்ன பண்ணணும்னா, வெந்தய களி செய்து சாப்பிடலாம். பூண்டை வந்து பாலில் அவித்து அதை எடுத்து சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் பிரசவ நடகாய லேகியம் அப்படின்னு மருந்து கடைகளில் கிடைக்கும். சௌபாக்கிய சுண்டி லேகியம் அதையும் வந்து நம்ம தாய்களுக்கு கொடுத்தோன்னா நல்ல தாய்ப்பால் சுரக்க செய்யும். அசைவ உணவுகளை பார்த்தீங்கன்னா மீன், அதாவது மீனில் வந்து பால் சுறா அப்படிங்கிற ஒரு மீன் வந்து நல்ல தாய்ப்பாலை சுரக்கக்கூடிய தன்மையுடைய செயல்படும். அதை வந்து நீங்கள் அதிகமாக சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா குழந்தைக்கு வந்து தேவையான அளவு தாய்ப்பால் சுரக்கவே வந்து தாய்ப்பால் வந்து எவ்வளவு நாள் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதாவது ஒரு குழந்தைக்கு வந்து தாய்ப்பால் மேக்சிமம் வந்து ஒரு வருஷம் வரைக்கும் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அப்போ தான் அந்த குழந்தைகளுக்கு வந்து எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்கும். நாம் வந்து தாய்ப்பால் கொடுக்குற குழந்தைகளுக்கும் தாய்ப்பால் கொடுக்காத குழந்தைகளுக்கும் நீங்கள் வித்தியாசத்தை நல்லாவே பார்க்கலாம். தாய்ப்பால் கொடுக்குற குழந்தைகளுக்கு வந்து அடிக்கடி வந்து அதாவது வயிற்றுளைச்சல் மாதிரி டயரியா போகவே செய்யாது, ஒவ்வாமை இருக்காது, அடிக்கடி சளி பிடிக்காது. குழந்தைங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கவே செய்யும். அதுவே தாய்ப்பால் கொடுக்காத குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி அதுங்களுக்கு சீக்கு பிடிச்சிட்டே இருக்கும், அடிக்கடி ஃபீவர் வரும், சளி பிடிக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் நல்லாவே பார்க்கலாம். அதனால ஒவ்வொரு குழந்தைக்கும் மேக்சிமம் ஒரு 1 இயர் கொடுங்க, மினிமம் வந்து ஒரு 6 மாதம் கொடுத்தா ரொம்ப நல்லதுங்க. அந்த தாய்ப்பாலில் வந்து விட்டமின்ஸும் இருக்குது, நீர்ச்சத்தும் இருக்கிற அதனால நாம் வந்து அடிக்கடி வந்து தண்ணி தனியாக கொடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது. அந்த தாய்ப்பாலே அதிக அளவு நீர்ச்சத்து இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு வந்து டீஹைட்ரேஷன் அப்படிங்கிறதே வரவே வராது. தாய்ப்பால் வந்து மேக்சிமம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து எப்பவுமே நல்லா ஒரு போஷாக்கு கிடைக்குன்னே சொல்லலாம். தாய்ப்பால் வந்து கொடுக்குற பெண்மணிகளுக்கும் ஃப்யூச்சரில் என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மார்பக புற்றுநோய் வரவே செய்யாதுங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து அழகு குறைஞ்சிரும்னு சொல்லிட்டு தாய்ப்பால் கொடுக்காம மிஸ் பண்ணிடுறாங்க. அது தவறான விஷயம். அவங்க தாய்ப்பால் கொடுத்தீங்கன்னா மெனோபாஸ் பீரியடில் கர்ப்பப்பை